ஒரு சிறிய கிராமத்தில் அர்ஜுன் என்ற சிறுவன் வாழ்ந்தான். தினமும் அவன் தாய் அதிகாலையிலே எழுந்து அவனுக்காக சாப்பாடு சமைத்து மதிய உணவையும் எடுத்துக் கொடுப்பாள். ஆனால் அர்ஜுன் ஒருபோதும் அவளுக்கு நன்றி சொல்லவில்லை. உணவு குளிர்ந்தது, ஆடைகள் பழையது, பை பழையது என்று எப்போதும் குறை கூறுவான். ஒரு நாள் அவன் தாய் கடுமையாக நோயுற்றாள். அவள் எழுந்து எதையும் செய்ய முடியவில்லை. அப்போது அர்ஜுனே எல்லாவற்றையும் செய்ய வேண்டி வந்தது. சமைத்தல், சுத்தம் செய்தல், பள்ளிக்குச் செல்ல தயாராகுதல். அவன் சோர்வாகி பள்ளிக்குச் செல்வதற்குள் தாமதமானாது. மாலையில் அவன் வீடு திரும்பும்போது நோயுற்ற தாய் சிரித்தபடி அவனைப் பார்த்தாள். அவன் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அந்த நாளிலிருந்து அர்ஜுன் ஒவ்வொரு சிறிய செயலுக்கும் தாயிடம் நன்றி சொல்ல ஆரம்பித்தான். அவன் உணர்ந்தான், நன்றி என்பது ஒரு சொல்லல்ல, அது பிறர் காட்டும் அன்பையும் உழைப்பையும் உணரும் மனநிலையாகும். பொருள்: நன்றி உணர்வு நமக்குள்ளதை போதும் என உணரச் செய்கிறது, வாழ்க்கையை மகிழ்ச்சியால் நிரப்புகிறது.